Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடைக்கல அன்னை ஆலயம் விரியூர் அதோட நூற்றி முப்பத்தி ஓராவது ஆண்டு பெருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் சீரியல் செட், அந்த லைட் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, எப்படிலாம் இருந்துச்சுன்றது தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. வாங்க எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். விரியூர் அடைக்கல அன்னை மாதா திருவிழா பார்க்குறதுக்கு விரியூரை சுற்றி இருக்கிற எல்லா கிராமங்கள்லேருந்தும் நிறைய மக்கள் வருவாங்க. இந்த இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னுட்டு. மொத்தம் அஞ்சு தேர் எடுப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்டும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்தோம். இவங்க எங்கள் வீட்டுக்கு திருவிழாக்காக வந்திருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தேரெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஏழு மணி டைம், ஒரு ஏழு மணி ஏழரை இருக்கும். அந்த டைம் வாக்கில் எடுத்தது இந்த ஃபோட்டோ வீடியோ எல்லாமே. பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட்டமே இல்லை. பத்து மணிக்கு தான் தேர் எடுப்பாங்க. அந்த டைமுக்கு பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம், நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. குழந்தைங்க எல்லாமே இந்த லைட்டெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கும் இந்த வீடியோலாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட கிராமத்து தோழி ஜாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் யாராவது விரியூர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க, இல்லை விரியூரை சுற்றி இருக்கிறவங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.